அனைவருக்கும் வணக்கம். ஐயையோ, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துடவே கூடாதுன்னு நினைச்சோமே, ஆனா இன்னைக்கு கூட்டணி வச்சது மட்டும் இல்லாம திமுகவை அழிக்கிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம்னு சொல்லி நமக்கு எதிராகவே திரும்பிட்டாங்களேன்னு சொல்லி வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு புலம்பிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம திமுக தரப்பு மற்றும் நம்ம சன் நியூஸ். அதாவது அமமுக, பாமக, அதிமுக எல்லாம் ஒன்னா சேர்ந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் ஒரு 10 போஸ்ட் எப்படிங்க இவங்க வந்து சேரலாம், எடப்பாடி அன்னைக்கு என்ன பேசியிருக்காரு பாருங்க, இன்னைக்கு கூட்டணி வச்சிட்டாரு, TTV அன்னைக்கு என்ன எடப்பாடி திட்டிருக்காரு பாருங்க, இன்னைக்கு கூட்டணி வச்சிட்டாருன்னு சொல்லி அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேற்றைக்கு வந்து மதுராந்தகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிலேயே பல விஷயங்கள் TTV அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் எடப்பாடி அப்படின்னு சொல்லி அழைச்சி அமமுக அதிமுக வந்து தொண்டர்களை வந்து ஜெல்லாகக்கூடிய வேலைகள்லாம் வந்து அவர் பார்த்தாரு. அதை தொடர்ந்து எடப்பாடி அவர்களும் TTV அவர்களும் ஒன்னா உட்கார்ந்து ஒரு பத்திரிகை சந்திப்பு வந்து கொடுக்குறாங்க. அப்போதான் குறுக்கு இந்த கௌசிக் வந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கொண்டு ஒருத்தர் வர்றாரு. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களே, எப்படி நீங்க இப்படி கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, வைகோ எப்படியெல்லாம் வந்து ஸ்டாலினா பேசினார் அப்படிங்கிறத உங்க சேனல் நீங்க போடுவீங்களா? காங்கிரஸ் கட்சி திமுகவை எப்படியெல்லாம் பேசிச்சு, திமுக காங்கிரஸ் கட்சி எப்படிலாம் பேசிச்சுங்க உங்க சேனல்ல போடுவீங்களா சார் அப்படின்னு கேட்டாரு.
ஏங்க, வைகோ வந்து எந்த அளவுக்கு திமுக பத்தி விமர்சனம் பண்ணார், எந்த அளவுக்கு ஸ்டாலின் பத்தி விமர்சனம் பண்றாரு, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் உங்க தொலைக்காட்சியில் போட மாட்டேங்கிறீங்க. அதோட பேசின எந்த தலைவருமே பேச கிடையாது. அவ்வளவு மோசமா பேசின அந்த வைகோ வந்து ஸ்டாலினோட இணைஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகு காங்கிரஸ் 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 எந்த நிலையில் இருந்தது? எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அப்புறம் மிசா சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ திமுக என்ன சொல்லுச்சு? எமர்ஜென்சினால மிசா சட்டத்தில் நாங்களாம் சிறைக்கு போனோம், படு துன்பத்தை அனுபவிச்சுன்னு சொன்னாங்க. ஒருமித்த கருத்தோட நாங்கள் செயல்படுறோம். ஊழலாட்சி, வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகிறதாக ஒன்றாக இணைந்திருப்போம், வெற்றி பெறுவோம்.
சரி, இப்ப சில பேருக்கு தோணலாம், வைகோ அவர்கள் அப்படி என்ன பேசியிருப்பாரு ஸ்டாலின் அவர்கள் பத்தி அப்படின்ட்டு, அதையும் உங்களுடைய பார்வைக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு, அவருக்கு எதுவும் தெரியாது.
உங்களுக்கு ரோசம், சூடு, சொரண, மானம், வெக்கம் ஒண்ணுமே கிடையாதா திமுகவுல?
மீத்தேன் கையெழுத்து போட கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட கையெழுத்து போட்டாரு மிஸ்டர் ஸ்டாலின். இது குறித்து வாயே திறக்கல ஸ்டாலின் பலகாலம். இப்பதான் சொல்லி கொடுத்து பல பேர் இந்த பதிலை சொல்றாரு. சாதிக் பாட்சா மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின் 2G ஸ்பெக்ட்ரத்தில் பின்னணியில் இருந்தது ஸ்டாலின். நான் இப்ப சொல்றேன், அதுக்கு வழக்கு போட. அதாவது அவருக்கு தொழிலே கட்சிகளை உடைக்கிறது, ஆட்களை பிரிக்கிறது.
ஸோ இப்போ வைகோ பேசுனதை கேட்டிருப்பீங்க. காங்கிரஸ் திமுக பஞ்சாயத்து அப்படிங்கிறது பராசக்தி படத்திலேயே உங்களுக்கு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் அடுத்து அதாவது திமுகவினுடைய ஒரு 4.5 வருட கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா, எங்களுக்கு வந்து எதிரியே இல்லை, திமுக கூட்டணிக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஆப்போனண்டே இல்லை, நாங்கள் தான் அண்ணன் போஸ்ட் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியா ஒரு பக்கம் நின்னாங்க, அதிமுக தனி அணி, பாஜக தலைமையில ஒரு தனி அணி, அப்புறம் நாம் தமிழர் கட்சி தனியா நிற்கும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமா திமுகவானது நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடங்களையும் வெற்றி பெறாங்க. அப்போ அவர்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, இந்த விஷயம் இப்படியே இருக்கணும், நம்ம கூட்டணி வந்து நம்மெல்லாம் ஒன்னா நிக்கணும், அவங்கெல்லாம் பிரிஞ்சு நிக்கணும், அப்படியே நம்ம 2026லயும் இதே விஷயம் தொடரணும் அப்படிங்கிறத அவர்களுடைய ஒரே ஏமா இருந்துச்சு. அதற்கான எல்லா வேலைகளையும் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ ஊடகங்கள் வந்து அவர்கள் கையில இருக்கும் அப்படிங்கும்போது விவாதமே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி எப்படி பிரிஞ்சிருக்குது, இவர் அவரை பத்தி என்ன சொன்னாரு, அவர் இவரை பத்தி என்ன, சசிகலா அவர்கள் என்ன சொன்னாங்க, இவர் அவரை பத்தி என்ன சொன்னாருன்றதுக்கு அப்புறம் அவர் இவரை பத்தி என்ன சொன்னாங்க, சசிகலா அவர்கள் என்ன சொன்னாங்க, ஏன் இவர்கள் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு இதையே ஒரு முழு நேர டிபேட்டா வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. மக்கள் பிரச்சனையவோ இல்ல ஆளுங்கட்சிக்கு எதிரான விஷயத்தையோ பேசவே மாட்டாங்க. இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல திமுகவுக்கு வந்து எதிராக இன்னொரு அணியும் வந்து இருக்குப்பா, அவர்கள் வந்து பிஜேபி அதிமுக மட்டும் இல்ல பாமக உள்ள வந்துருச்சு, அமமுக உள்ள வந்துருச்சு, இவர்கள் ஒரு பெரிய அணியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியிலேயே ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு வந்து திமுக இந்த ஊடக லாபி எல்லாம் தாண்டி ஒரு நரேட்டிவ் செட் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இந்த பக்கம் திமுகவுக்கு எதிராக இருந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் ஒரு பக்கமா சேர்ந்திருக்காங்க ஒரு பெரிய அணியா அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்ப இது வந்து நிச்சயமா வந்து திமுக தரப்புக்கு வந்து கசக்கும் இல்லையா? எப்படி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நரேட்டிவ் செட் பண்ணி வச்சிருந்தோம், நமக்கு வந்து மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்கானா இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கானா இருக்கு. நம்ம மக்கள் வந்து அப்படியே வந்து ஒரு பொற்கால ஆட்சியில உட்காரல, நம்மளை இரண்டாவது முறை தேர்வு பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்து மக்களுக்கு பெரிய அளவுல இல்லைங்கிறது திமுகவுக்கு தெரியும். ஆனா நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா, நமக்கு ஆப்போனன்ட் இல்ல, நமக்கு வந்து எதிராக நிக்கிறதுக்கு நம்மளுடைய திமுக எதிர்ப்பு வாக்குகளை மொத்தமா வாங்குறதுக்கு ஆள் இல்ல. சோ அதனால நம்ம வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவோன்ற அந்த ஒரு நம்பிக்கையிலே வந்து பாத்தீங்கன்னா திமுக தரப்பை காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில தான் வந்ததெல்லாம் அந்த நாங்கள் வெல்வோம் 200 அப்படிங்கிற வார்த்தை, வரலாறு படைப்போம், இரண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்ததே இல்லை, இனிமே நாங்க ஜெயிக்க போறோம் அப்படின்னு பேசினதெல்லாம் அந்த அடிப்படையில தான். ஆனா இப்போ களம் வந்து எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தோம்னா எதிர்த்தரப்புலையும் ஒரு அணி வந்து உருவாயிருக்கு. அது வந்து ரொம்ப ஜெல்லாகக்கூடிய அணியா தான் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல, அனைவருமே வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான் அவர் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழக தரப்புலையும் இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுறது வெளியாச்சு. என்னன்னா, எடப்பாடியை நம்பிலாம் யாருங்க வந்து கூட்டணி போவா, அவரை நம்பி ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ஒருமையில பேசுனது மட்டும் இல்லாம அதை வந்து என்னமோ வந்து அவரை நம்பி யாரும் போக மாட்டாங்க, நம்மளை நம்பி தான் எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்புல ஒரு ஆணவத்துல அவர் வந்து பேசின வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னொரு தடவை போடுறேன் பாருங்க.
அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்க வரான். இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
ஸோ நீங்க இப்ப கேட்டீங்களா, அப்படியே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கு கூட்டணிக்கு யாருமே வராமல் தனித்து விடப்பட்டிருக்கு தமிழக வெற்றி கழகம். இந்த பக்கம் வந்து கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வரிசை கட்டி நிக்கிறாங்க. இன்னும் தேமுதிக மட்டும்தான் எந்த அணின்னு தெரியாம இருக்கு. அவர்களும் விரைவில் முடிவு எடுத்துருவாங்க. ஆனா அவர்கள் கூட தமிழக வெற்றி கழகம் தரப்புல போறதுக்கான வாய்ப்பு இருக்கானா இல்ல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அரசியல்ல இவர்களுடைய புரிதல் எந்த அளவுக்கு இருக்கு, ஒரு தலைவர் வந்து அப்படியே மட்டுப்படுத்தி பேசுறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு இடத்துல கூட நிப்பாட்டுது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணத்துக்காக நான் இதை பேசினேன். ஸோ மற்றபடி களம் வந்து இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 முனை போட்டி, அதுவும் ஒரு தீவிரமான 4 முனை போட்டியா இருக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. திமுக ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அணியா இருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சி நாங்கள் தனித்துதான் போட்டி. அவர்களுடைய பாணி 2016ல இருந்து ஒரே ஸ்டாண்டு, தெளிவான பதில் அவர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கான இலக்கு என்னன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கான குறிக்கோள் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து அதிகமான சீட்டுகள் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக கூட்டணி போய் நிக்க போறது இல்லை. எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது வேற, நாங்க ஒரு மாற்று அரசியல் அப்படிங்கிறவல்ல அவர்கள் தெளிவா போயிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்க, நாங்க வந்து கூட்டணி தான் வச்சா ஜெயிக்க போறோம், கூட்டணி கட்சிகளுக்கு நாங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும், எல்லாமே நாங்க கொடுப்போம் வாங்கன்னு சொல்லியும் விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று யாராவது வந்தாங்களான்னு பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் யாருமே வரலங்கிறதான் உண்மை. ஸோ இந்த பக்கம் அதிமுக தரப்புல திமுக எதிரான கூட்டணி ரொம்ப வலுவா வந்து சேர்ந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா மக்கள் மத்தியில் ஒரு பார்வையை வந்து மாற்றக்கூடிய வேலைகளையும் இது வந்து பார்க்கும். என்னன்னா நம்ம மக்களுக்கு வந்து என்னன்னா ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து எப்பவுமே இருக்கும். கடைசி கட்டத்துலலாம் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய அந்த ஓட்டிங் பேட்டர்னையே மாற்றும். என் ஓட்டு வந்து வேஸ்டா போகக்கூடாது, அது ஒரு முட்டாள்தனமான கருத்துன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இருக்கிற உண்மை வந்து அப்படிதான். அதாவது என்னோட ஓட்டு வந்து ஜெயிக்கிற கட்சிக்கு போயிடணும், யாரு ஜெயிப்பா அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய ஒரு தன்மை வந்து மக்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் ஊடகங்கள் கட்டமைச்ச ஒரு விஷயம், திமுகவினரே தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்த விஷயம் அப்படிங்கிறது எங்களுக்கு எதிரி இல்லை, நாங்கள் எங்களுக்கு வந்து ஆப்போனண்ட் இல்லை, எங்களுடைய எதிரிகள்லாம் பிரிஞ்சு நிற்கிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. தென் மாவட்டங்கள்ல 2024 அதிமுக மிகப்பெரிய அளவுல பலகீனமா இருந்ததுன்னு உண்மை. அது வந்து கிட்டத்தட்ட பல இடங்கள்ல வந்து 3வது இடம்லாம் வந்து அவர்கள் போயிருந்தாங்க. ஆனா இந்த முறை அமமுக எல்லாம் உள்ள சேரும் பொழுது சசிகலா அவர்கள் கண்டிப்பா திமுக தரப்புக்கு வந்து ஆதரவா பேச மாட்டாங்க தெளிவுபடுத்திட்டாங்க. அப்போ திமுக அழிக்கிறதா ஒரே குறிக்கோள்னா அவர்கள் ஏற்கனவே அதிமுக பேக்ரவுண்ட் அப்படிங்கும்போது கண்டிப்பா அவர்கள் அதிமுக தரப்புக்கு தான் ஆதரவா வந்து பேசுவாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால தென் மாவட்டங்கள்லையும் அவர்களுக்கான வலிமை கண்டிப்பா இந்த முறை வந்து கூடும். ஸோ பாமக ஏற்கனவே உள்ள வந்துட்டதுனால வட தமிழகத்திலையும் அந்த ஆதரவு வந்து கூடும். ஏன்னா இந்த ரெண்டு இடத்துலையுமே நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திச்சுது. ஆனா இப்போ சட்டமன்ற தேர்தல்னு வரும்பொழுது இவர்களுக்கு இயல்பாகவே வந்து ஒரு பிரதம வேட்பாளர் வந்து வந்துடுறாரு. அந்த கூட்டணியும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அந்த மாநில கட்சிகளும் உள்ள வந்துடுறாங்க. அப்படிங்கிறப்போ அது ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. டிடிவி தினகரன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து அவர் பேசியிருந்தாலும் இன்றைக்கு அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து 2026 தேர்தலை மையப்படுத்தி ரொம்ப தெளிவா வந்து அவர் பேசியிருந்தாரு. எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கான்னா இருக்கு, அது இல்லைன்னா ஒன்றும் மறுக்கல, நாங்க சண்டையே போடலையே, நாங்க சும்மா தானே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிலாம் சொல்லலை. சண்டை போட்டது உண்மை, சண்டையை நாங்க வந்து பங்காளி சண்டையை நினைச்சு நாங்க மறந்துடுறோம். இனிமே நாங்க வந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கான வேலையை நாங்க செய்ய போறோம். இன்னொன்னு, அமமுகங்கிற கட்சி ஆரம்பிச்சதே நீங்க அதிமுகவை கைப்பற்றதானே அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, இப்ப இன்றைக்கு நீங்க வந்து அதை ஒரு தனி கட்சியா நினைச்சுக்கிட்டு அதிமுகவை நீங்க கூட கூட்டணி வைக்கிறீங்களான்னு கேட்டதுக்கும் தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது இனிமே நான் வந்து அதிமுகவை கைப்பற்றுறதுக்கான வேலைகளை நான் செய்ய மாட்டேன், இனிமே அது ஒரு கூட்டணி கட்சியா தான் இருக்கும், ஒரு பொது நோக்கத்துக்காக தான் நாங்கள் செயல்பட போறோம். அவரோட பாணியில சொல்ல போனா அம்மா வளர்த்த பிள்ளைகள் நாங்கள், அதற்கேற்ற மாதிரி நடப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. இனிமே எந்த ஊடகங்களும் போயிட்டு நீங்க கூட்டணி எப்படி பிரிஞ்சிருக்கு பாருங்க, அதிமுகவில் வந்து உட்கட்சி பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிரைம் டைம்ல டிபேட்டா வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அதுலயும் சன் நியூஸ் செட் பண்ணக்கூடிய நரேட்டிவ் எல்லாம் வந்து பார்க்கும்பொழுது நமக்கே தெரியுது திமுக எந்த அளவிற்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டியில ஒரு உள்ள ஒரு பெரிய அளவுல பயத்தை வந்து உள்ள பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு புரிய வருது. அதனால இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல சன் நியூஸ்ல வந்து கதறல் சத்தம் அதிகமாகவே இருக்கும். நாம் வந்து கேட்டு கொண்டாடலாம் வாருங்கள். நன்றி.